தந்தை மைந்தன் தூய ஆவியின் திருப்பெயருக்கே சகல புகழும் மாட்சியும் இந்த காலை நேரத்தில் உண்டாவதாக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். நாம் ஒரு பாடலை பாடி ஆண்டவருடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தலாம். கர்த்தரின் கை குறுகவில்லை, கர்த்தரின் வாக்கு மாறிடாதே, சுத்தர்களாய் மாறிடவே சுதனருள் புரிந்தனரே.
கர்த்தரின் வாக்கு மாறிடாதே, சுத்தங்களாய் மாறிடவே சுதனருள் புரிந்தனரே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். கர்த்தரின் கை குறுகவில்லை, கர்த்தரின் வாக்கு மாறிடாதே, சுத்தங்களாய் மாறிடவே சுதனருள் புரிந்தனரே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். திருச்சபையே கிரியை செய்வாய், திவ்ய அன்பில் பெருகிடுவாய், தலைமுறையாய் தலைமுறையாய் தழைத்திட அருள் புரிவாய். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, தஞ்சம் இயேசு உன்னரணே. தம் ஜனத்தை சீக்கிரமாய் தம்முடன் சேர்த்து கொள்வார். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். மேகம் போன்ற வாக்குத்தத்தம் சூழ நின்றே காத்திருக்க, விசுவாசத்தால் உரிமை கொள்வாய், விரைந்து முன்னேகிடுவாய். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வரை உள்ள வசனங்களை வாசிக்கலாம். எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம். கர்த்தருடைய கை என் மேல் அமர்ந்து, கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவிலே நிறுத்தி என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார்.
இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது, அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாயிருந்தது. அவர் என்னை நோக்கி, மனுப்புத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். அப்பொழுது அவர், நீ இந்த எலும்புகளை குறித்த தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் சொல் என்றார். எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் இதோ இரைச்சல் உண்டாயிற்று, இதோ அசைவு உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது. நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ அவைகள் மேல் நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்று. மேற்புறம் அங்கும் தோலினால் மூடப்பட்டது, ஆனாலும் அவைகளில் ஆவி இல்லாதிருந்தது. அப்பொழுது அவர் என்னை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்க தரிசனம் உரை, மனுப்புத்திரனே, நீ தீர்க்க தரிசனம் உரைத்து ஆவியை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியே, நீ காற்று திசை நான்கிலும் இருந்து வந்து கொலையுண்ட இவர்கள் மேல் உயிரடையும், இவர்கள் உயிரடையும்படிக்கு இவர்கள் மேல் ஊது என்கிறார் என்று சொல்லென்றார். எனக்கு கற்பிக்கப்பட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்கு பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுப்புத்திரனே, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் புத்திரர் அனைவருமே. இதோ அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்கிறார்கள். என் ஆவி உங்களுக்கு வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இந்த காலை நேரத்தில் உண்டாவதாக. எசேக்கியேல் தீர்க்கதரிசனம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து, கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து. எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஆண்டவரோடு உரையாடும் போது கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவருடைய கை என்மேல் அமர்ந்து. ஆண்டவர் தம்முடைய கையை ஒரு மனிதன் மேல் வைக்கும் போது என்ன நடக்கும் என்பதை இந்த காலை நேரத்திலே ஆண்டவர் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக கிருபை செய்கிற தயவுக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவராகிய தேவன் எலியாவின் மேல் தன் கையை வைத்தார். அவன் தன் கைகளில் வை கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு இஸ்ரவேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன்பாக ஓடினான். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்திலே கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்தது. The hands of God was upon the prophet Elijah. When he was When God's hand was upon the prophets, Prophet Elijah, upon someone, the God will give the strength to the people, those who are expecting the miracle in their life. தங்களுடைய வாழ்விலே எவைகளை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாழ்வை மேன்மைப்படுத்தும்படியாய் ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தருடைய கை ஒருவன் மேல் வைக்கப்படுகிறது. எலியா தீர்க்கதரிசியின் மேல் வைக்கப்பட்ட கையானது அவன் நாற்பது நாட்கள் ஓடும்படியான வாய்ப்பை உருவாக்கினது. இங்கே ஆகாபுக்கு முன்பாக அவன் ஓடிக்கொண்டு போகிறான். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பெருமழை பெய்ய போகிறது. ஆகாபை பார்த்து எலியா சொல்லுகிறார், பெருமழை பெய்ய போகிற உம்முடைய ரத்தத்தை ஓட்டிக்கொண்டு ஓடி போகும். இப்பொழுது கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்தபடியினாலே ஆகாப் ரதத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறான். எலியா அவனுக்கு முன்பாக இஸ்ரேலுக்கு முன்பாக ஓடி வருகிறான். எவ்வளவு பெரிய வேகம் அவனுக்குள்ளே காணப்பட்டது. கர்த்தருடைய கை ஒருவன் மேல் இருந்தபடியினாலே அவனுடைய ஓட்டம் மிக தீவிரமாக இருந்ததை நாம் பார்க்க முடியும். இங்கே எசேக்கியேல் எசேக்கியேல் தீர்க்கதரிசி இடத்திலே ஆண்டவர் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் அதைத்தான் சொல்றான். கர்த்தருடைய கை என் மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவிலே நிறுத்தி. இங்கே எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல் சொல்லுகிறது, கொலையுண்ட இவர்கள் உயிரடையும்படிக்கு இவர்கள் மேல் ஊது என்கிறார் என்று சொல்லப்படுகிறது. எசேக்கியேல் தீர்க்கதரிசியை பார்த்து ஆண்டவர் சொல்லுவது என்ன? நீ உயிரோடு இருக்கிற மனிதர்களுக்கல்ல தீர்க்க தரிசனம், செத்து போய் கிடக்கிற பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே உலர்ந்து போய் கிடக்கிற ஏராளமான எலும்புகள் காணப்படுகிறது. இவைகள் செத்து போய் உயிரில்லாதபடி உலர்ந்து போய் இருக்கிறது. அந்த வசனம் சொல்லுகிறது, அந்த எலும்புகள், அவர் என்னை பள்ளத்தாக்கு நடுவே கொண்டு போனார், அந்த எலும்புகள் மகா திரளாயிருந்தது, அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாயிருந்தது. எலும்புகள் மாத்திரமல்ல, அவர் பச்சை எலும்பல்ல, உலர்ந்து போய் கிடந்த எலும்புகளுக்குள்ளே எசேக்கியேல் தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசி அனுப்பி அந்த எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை எசேக்கியேல் ஆண்டவரை பார்த்து கேட்டிருக்கலாம். இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஆண்டவரை பார்த்து கேட்கலாம், என்ன இந்த எலும்புகள் உயிரில்லாத எலும்புகள் செத்து போய் கிடக்கிறது, அங்கே நரம்புகள் இல்லை, சதை இல்லை, எப்படி இவைகள் உயிர் வரும் என்று கேட்கிறான். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையின் பிரகாரம் அவன் தீர்க்க தரிசனம் உரைத்தான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசி அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாக நின்றார்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசி, when he was prophesied against the bones of the valley, the The miracles was started to happen. What was happened? என்ன நடந்தது? ஆவி அவர்களுக்குள் உருவானது. தீர்க்க தரிசனம் ஆண்டவர் சொன்னது போல எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். இங்கே நீங்க முக்கியமாக கவனிக்க வேண்டிய காரியம், கர்த்தருடைய கை, the hands of God was upon Ezekiel when he was speaking against the, the bones of that valley. Immediately there is a movement was done in that area. There is a movement was on the upon the bones of the valley. ஆண்டவருடைய கை ஒரு மனிதன் மனிதன் மேல் இருக்கும் என்று சொன்னால், the hands of God with someone, the Lord, the miracles will happen in the negative situation, even if it is rotten and also just very dry. The bones was dry because of that was the, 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 the bone was in the valley, which was slain, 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 slain by someone. பிறராலே கொலை செய்யப்பட்டு பள்ளத்தாக்கிலே திரளாய் கிடந்த அந்த எலும்புகளிலே எசேக்கியேலுடைய வார்த்தை வருகிறது. அவன் தன்னுடைய வார்த்தையை உரைத்து எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைக்க சொல்லுகிறான். கர்த்தருடைய வார்த்தை காலை நேரத்திலே உங்களுக்கு நேராக வருகிறது. ஒருவேளை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம், நான் என் வாழ்விலே எல்லாவற்றையும் இழந்து போய் எல்லாம் போய்விட்டது. ஆனால் நாம் வேதத்திலே பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து லாசருடைய கல்லறை முன்பாக வந்து நின்று லாசருவே உயிரை வெளியே வா என்று சொன்னார். லாசரு வெளியே வந்தான். அங்கே மரித்து நான்கு நாளாய் நான்கு நாளாகி நாறி போய் கிடந்த சரீரத்துக்குள்ளே இயேசுடைய வார்த்தை வந்தது, உயிரடைந்தது. ஆனால் எசேக்கியேலுடைய வாழ்வு அதுவல்ல. எசேக்கியேல் போய் நிற்கிற இடம் மகா பெரிய பள்ளத்தாக்கு, எலும்புகள் உலர்ந்து போய் கிடக்கிறது. இனி கேற்ற எலும்புகளுக்கு முன்பாக எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான். தீர்க்க தரிசனம் சொல்லும் போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அங்கே உயிர் வருகிறது. உயிர் வந்து அவர்கள் கர்த்தருடைய கர்த்தருடைய வார்த்தையின்படி எனக்கு கட்டளையிட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசை உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது. நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ அவைகள் மேல் நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்று. மேற்புறமெங்கும் தோலினால் மூடப்பட்டது, ஆனாலும் அவைகளில் ஆவி இல்லாதிருந்தது. முதலாவதாக எசேக்கியேல் தீர்க்கதரிசி உலர்ந்து போன எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான். இப்பொழுது நரம்புகள் வருகிறது, சதை வருகிறது, தோலினால் மூடப்படுகிறது. முதலாவது தீர்க்க தரிசனம் வந்தபோது ஒரு மனிதன் ஆதாம் உருவாக்கப்பட்டது போல அவன் களிமண்ணை போல அசைவற்றவனாய் கிடக்கிறான். இரண்டாம் முறை இந்த எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இரண்டாம் முறை அவன் தீர்க்க தரிசனம் உரைத்த போது ஆவியை நோக்கி கர்த்தராய் ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியே, நீ காற்று திசை நான்கிலுமிருந்து வந்து கொலையுண்ட இவர்கள் உயிரடையும்படிக்கு இவர்கள் மேல் ஊது என்கிறார் என்று சொல் என்றார். எனக்கு கற்பிக்கப்பட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் வந்தது, பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாக நின்றார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அன்பு சகோதரனே, பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே திரளாய் கிடக்கிற எலும்புகள் உயிரற்று கிடக்கிறது. ஒருவரும் அந்த பக்கம் போக முடியாது. காரணம் என்ன? எல்லா ஜனங்களும் கொலை செய்யப்பட்டவர்களாக அங்கே கிடக்கிறார்கள். சரீரத்திலே எலும்பில்லை, நரம்பில்லை, ஒன்றுமே இல்லை. வெறும் எலும்பு கூடுகள் அந்த இடத்திலே காணப்படுகிறது. ஒவ்வொரு எலும்பும் தன் எலும்போடு ஒட்டி கொண்டது. அசைவு உண்டானது. அவர்கள் எழுந்து காலூன்றி நின்றார்கள். மகா பெரிய சேனையாக நின்றார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனை, கண்களுக்கு முன்பாக கிடக்கிற எலும்புகள் எல்லாம் உலர்ந்து போய் கிடக்கிறது. பள்ளத்தாக்கின் வெட்டவெளியிலே அவைகள் திரளாய் கிடக்கிறதை நீ காண்கிறாய் அல்லவா? ஆண்டவர் சொல்லுகிறார், இவைகள் உயிரடையும். நீ தீர்க்க தரிசனம் சொல்லு, இவைகள் உயிரடையும் என்று சொல்லுகிறார். காலை நேரத்திலே நம்பிக்கையற்றவர்களாய் கிடக்கிற மனிதனுடைய வாழ்வில் நம்பிக்கை கொடுக்கும்படியாய் ஆண்டவருடைய ஆவியானவர் இந்த காலை நேரத்தில் எங்களோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். செத்து போய் எல்லாம் முடிந்து போய் இனிமேல் ஒன்றுமில்லை, நம்பிக்கை முழுவதும் அற்று போய் எல்லாராலும் வெறுக்கப்பட்டு ஒரு இடத்திலே பள்ளத்தாக்கிலே கிடக்கிற எலும்பை ஆண்டவர் உயிரடைய செய்ய முடியும் என்று சொன்னார். வாழ்விலே எல்லா நன்மைகளையும் தந்த ஆசீர்வாதத்தை தருகிற ஆண்டவர் உங்கள் வறண்டு போய் கிடக்கிற வாழ்விலே, ஜீவனற்று கிடக்கிற வாழ்விலே, ஒதுக்கப்பட்டு கிடக்கிற வாழ்விலே, எல்லா விதமான அசிங்கங்களை சுமந்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்வை மேன்மையடைய பண்ணும்படியா இந்த காலை நேரத்திலே கர்த்தருடைய கை உங்கள் மேல் வருகிறது. கர்த்தருடைய கை உங்கள் மேல் வரும். ஊழியனே, கர்த்தருடைய கை உன் மேல் இருக்கும் என்று சொன்னார். நீ எலும்புகள் உயிரடையும்படியான தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் எழுந்து எலும்புகள் மேலே நரம்பு வந்தது, மாமிசம் வந்தது, தோல் வந்தது, அதற்கு பின்பாக அவளுக்குள்ளே ஆவியும் வந்தது. மிக மகா பெரிய திரளான சேனையாக நின்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்விலும் நம்பிக்கையற்றவர்களாய் எலும்புகள், இந்த உலர்ந்து போய் கிடக்கிற எலும்புகள் இனி உயிரடையுமா? எனக்கு தந்திருக்கிற ஊழியத்திலே இனிமேல் வாழ்வு உண்டா? இல்லை, நான் இன்னும் தோல்விக்குள்ளே ஏமாற்றத்துக்குள்ளே கிடக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அன்பு சகோதரனே, காலை நேரத்திலே கர்த்தருடைய கை உன்மேல் வருகிறது. கர்த்தருடைய கை உன்மேல் வரும்போது எலியா தீர்க்கதரிசியை போல நீ ஓட முடியும். கர்த்தருடைய கை உன்மேல் வரும்போது நீ தீர்க்க தரிசனம் உரைக்க முடியும். தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது எலும்புகள் உயிரடையும். காலை நேரத்திலே எல்லாவற்றையும் இழந்து போய் வாழ்விலே வறுமை ஒன்றுமில்லாத சூழ்நிலையில் காணப்படுகிற அன்பு சகோதரனே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரை.
எல்லா எலும்புகளும் உலர்ந்து போய் கிடக்கிற எலும்புகளுக்குள்ளே கர்த்தருடைய ஆவியை ஊற்றும்படியாய் ஆண்டவர் காலை நேரத்தில் இடைவிட்டுக் கொண்டிருக்கிறார். அன்பு சகோதரனே, கர்த்தருடைய வார்த்தை ஒரு காலம் பொய் சொல்வதில்லை. அவருடைய கை உங்களுக்காக வைக்கப்படுகிறது. அவருடைய கை உங்கள் மேல் வைக்கப்படுகிறது. அன்பு சகோதரன், சரீரத்திலே காணப்படுகிற நோய்களை நீக்கி போடும்படியாய் கர்த்தருடைய கை உன்மேல் வைக்கப்படுகிறது. உன் பலவீனங்களை இயேசு அள்ளி போடும்படியாய் உன்மேல் கைகள் வைக்கப்படுகிறது. இப்படி இந்த காலை நேரத்திலே உலர்ந்து போய் கிடக்கிற உங்கள் வாழ்விலே கர்த்தருடைய அதிசயம் நடைபெறப் போகிறது. எங்கெல்லாம் நீங்கள் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் வறுமையாய் கிடக்கிறீர்களோ, கர்த்தருடைய கை இப்பொழுது உங்கள் மேல் தன்னுடைய ஆவியை ஊற்றும்படியாக சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆவி உங்களுக்குள்ளே வருகிறது. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை உங்களை இந்த காலை நேரத்திலே அசைவாடுதலோடு உங்களை உங்கள் மேல் கிரியை செய்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். சோர்ந்து போகாதிருங்க. எல்லாம் இழந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ளே வரும்போது, அவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது உங்களுடைய உயிர், உங்களுடைய எலும்புகள் எல்லாம் உயிரடையும். காலை நேரத்திலே கர்த்தருடைய வல்லமை உங்களை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கலாம். நன்றி நல்ல கடவுளை, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காலை நேரம் எங்களுக்கு இன்பமாக்கி தருகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே திரளாய் கிடக்கிற ஜனங்களை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைக்கும்படியாய் எசேக்கியேல் மேல் உம்முடைய கை அமர்ந்தது. இந்த காலை நேரத்திலே அடிய மேல் அமர்ந்திருக்கிற கையான தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை உருவாக்கும்படியாய் இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் வெளிப்படுவீராக. உம்முடைய ஆவியானவர் அளவில்லாமல் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே திரளாய் கிடக்கிற எலும்புகளுக்கு நேராக தீர்க்க தரிசனம் உரைக்க சொன்னீர் ஆண்டவரே. எல்லா வறுமையும் சுமந்து கொண்டு கிடக்கிற எல்லா விதமான எலும்புகளும் நரம்புகளும் ஒன்றுமில்லாதபடி தோலில்லா தோல் இல்லாதபடி கிடக்கிற எல்லா ஜனங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய பிள்ளைகளை இந்த காலை நேரத்தில் உயிர்ப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. திரும்ப எழும்பும்படியாய் கிருபை தாரும். கர்த்தாவுக்கு அசைவு உருவாகட்டும் ஆண்டவரே. நரம்புகள் உருவாகட்டும். தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர். மாம்சம் உருவாகட்டும் ஆண்டவரே. தோல் உருவாகும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆவியை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகள் அளவில்லாமல் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். மாம்சமான யாவரும் ஆவி கடைசி நாட்களில் ஊற்றுவேன் என்று சொன்னீங்கள் ஆண்டவர். இந்த நாளிலும் காலை நேரத்தில் நம்முடைய ஆவி அளவில்லாமல் தம்முடைய பிள்ளைகள் மேல் ஊற்றி நிறைவை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய திருக்கரத்தில் எங்கள் பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். பகலுக்குரிய ஆசீர்வாதங்களால் நிறைத்து நடத்துவீராக. தொழில்களுக்கு, வியாபாரங்களுக்கு, விவசாயங்களுக்கு சென்று கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பீராக. தெய்வமே, உன் போக்கில் வரத்தில் உன்னை பாதுகாப்பேன் என்று சொன்னீங்கள் ஆண்டவர். உங்கள் பிள்ளைகள் போக்கில் வரத்திலும் பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கையின் பிரயாசங்கள் வேலை செய்கிற எல்லா காசுகளையும் சத்துரான் உரிந்து போடுகிறதை காண்கிறீர் ஆண்டவரே. பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள்ளே, சாராயத்துக்குள்ளே, போதை வஸ்துகளுக்குள்ளே மூழ்கி கிடக்கிற ஜனங்களை கர்த்தர் விடுதலையாக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அண்ட சராசரங்களை படைத்த அகிலத்தையும் ஆளுகை செய்கிறவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பலன் இல்லாத நேரங்களிலே பலன் தருகிறவர், சுகமில்லாத நேரங்களிலே சுகம் தருகிற எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு நன்மை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். யார் யாரெல்லாம் காலை நேரத்திலே வறண்டு போய் வாழ்விலே வெளிச்சம் இல்லாதபடி அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் மேல் ஆவி இந்த காலை நேரத்தில் அளவில்லாமல் ஊற்றுவீராக. பலன் இல்லாதவனுக்கு பலன் கொடுக்கிறவர், சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற ஆண்டவருடைய வல்லமை இந்த காலை நேரத்தில் வரை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை நாங்கள் பாடினோம் ஆண்டவரே. கர்த்தாவே நன்மை செய்யும்படி அவருடைய கரங்கள் தம்முடைய பிள்ளைகள் மேல் நீட்டப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, திருமணத்திற்கு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நன்மை செய்யுங்க ஆண்டவரே. திருமணத்திலே பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு திருமணத்திலே நல்ல வாய்ப்புகளை கர்த்தர் உருவாக்கி தருவீராக. நம் ஆண்டவரே, குணமாய் குழந்தை செல்வங்கள் இல்லாதபடி எங்கள் ஆய்க்கிற எங்கள் பிள்ளைகளை குழந்தை செல்வங்களை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நம்முடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்து போய் வாழ்வின் வறுமைக்குள்ளே கிடக்கிறதை காண்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவிகளுக்குள்ளே ஊற்றும்படியாய் கெஞ்சுகிறேன் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவிகளுக்குள்ளே ஊற்றுவீராக. உம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவிகள் மேல் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். யார் யாரெல்லாம் நிலையற்றவர்களாய் கர்த்தாவே கிடக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரங்களுக்குள்ளே எலும்புகளுக்குள்ளே அசைவை உருவாக்கி அதிசயத்தை விளங்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல சாட்சிகளை கேட்கும்படியாய் கிருபைதாரும். காலை நேரத்திலே ஒழுங்காக இந்த நேரத்திலே உம்முடைய உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. என்னோடு கலந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை தாரும். பகல் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இரும். நன்மை ஒன்றும் குறைவில்லாத எல்லாவற்றையும் செம்மையாக்கி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய திருக்கரத்திலே தாழ்த்துகிறோம். தேசத்தை ஆசீர்வதியும். எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் இயற்கை அழிக்காதபடி கர்த்தர்களை பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வழியெல்லாம் உன்னை காக்க உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவேன் என்று சொல்லி உன் பிள்ளைகளை பாதுகாத்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். அசைவற்று வாழ்விலே எதுவும் செய்ய முடியாதபடி எல்லா நம்பிக்கையும் இழந்து கிடக்கிற எங்கள் பிள்ளைகளுடைய சரீரங்களுக்குள்ளே புதிதான வல்லமை அபிஷேகத்தையும் ஊற்றி சிந்தனைகளிலே வல்லமை அபிஷேகத்தையும் கொடுத்து அவர்கள் நடக்கும்படியாய் வேலை செய்யும்படியாய் தங்கள் பிரயாசங்களிலே இன்னும் அதிகமாய் பிரயாசப்படும்படியாய் எங்கள் பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். மருத்துவமனையில் இருக்கிறவங்களை நினைக்கிறோம். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பீராக. வீடுகளிலும் பலவீனத்தோடு உட்கார்ந்திருக்கிற கர்த்தா விபத்துக்கள் மூலமாய் வியாதிகளின் மூலமாய் வீடுகளுக்குள்ள இருக்கிற எங்கள் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. கர்த்தாவே, தங்கள் வாழ்விலே நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுகிற எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே நன்மை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அரசாங்கத்திலே வேலை செய்கிறவர்கள், தனியார் துறைகளிலே வேலை செய்கிறவர்கள், காடுகளிலே வேலைகள் செய்கிற எங்கள் பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். வீட்டு வேலைகள் செய்கிற கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. வியாபாரங்களை செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. காலை நேரமுடைய சமயங்களுக்கு இன்பமாக்கி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். திருக்கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.